வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, உடம்புக்கு ரொம்ப சத்தான நெல்லிக்காய் ரசம். இது எப்படி செய்யணும்னா, ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், அது கூட நீங்கள் ஒரு பழுத்த தக்காளி, ஒரு மூணு நாலு நெல்லிக்காய் க விதை நீக்கி கட் பண்ண துண்டுக்கள், கொத்தமல்லி, கருவேப்பிலை அது கூட சேர்த்து மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு ஒரு வரமிளகாய் காரத்துக்கு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு சின்ன சைஸு சுண்டக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சிட்டு அந்த புளி கரைசலோடு இன்னொரு தக்காளி வச்சு நல்லா கரைச்சிட்டு நீங்கள் அரைச்ச அந்த விழுதையும் சேர்த்து நெல்லிக்காயோடு சேர்த்து அரைச்ச அந்த விழுதையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கின்னு அதில் வந்து கொஞ்சோண்டு நீங்கள் மஞ்சள் பொடி போடுங்க. நல்லா கரைக்கணும், அந்த காரம் எல்லாம் சரியாகிற மாதிரி கரைச்சிட்டு மஞ்சள் பொடி போட்டு ஒரு கொத்தமல்லி மேலே தூவிட்டு நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு பண்ணணும். கடாய் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு போடுங்க. கடுகு போட்டுட்டு ஒரு மூணு வரமிளகாய் கிள்ளி போடுங்க. வரமிளகாய் கிள்ளி போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு நீங்கள் கருவேப்பிலை தாளிப்புக்கு போடுங்க. கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் மூணு பல் பூண்டு தட்டி போடுங்க. தட்டி போட்டு அதுவும் நல்லா வதங்கி வாசனை பச்சை வாசனை போன உடனே அது கூட கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு இந்த அரைச்ச அந்த தண்ணியை கரைச்ச தண்ணியை அந்த தாளிப்பில் ஊற்றுருங்க. ஊற்ற உடனே அது கொதிக்கணும். ஆனால் நல்லா கொதிக்கக்கூடாது. ஒரே ஒரு கொதி நுர வந்த உடனே அதை நீங்கள் கொத்தமல்லி தூவி இறக்கணும். இறக்கி நீங்கள் பரிமாறணும். இதனுடைய வாசனை அவ்வளவு அருமையாக இருக்கும். இது ரொம்ப சத்து நிறைந்தது. நெல்லிக்காய் சாதம், நெல்லிக்காய் ரசம், நெல்லிக்காய் பொரியல், அந்த மாதிரி நெல்லிக்காய் சம்மந்தப்பட்ட எல்லா உணவுகளுமே ரொம்ப சீ சத்து, உயிர் சத்து ரொம்ப நல்லா நிறைஞ்சிருது. இதை நீங்கள் நெல்லிக்காய் தனியாக கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரசம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குழந்தைகள் சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் இந்த நெல்லிக்காய் ரசம் செய்யுங்க. இது குறிப்பாக நீங்கள் வியாழன் வெள்ளிக்கிழமையில் செஞ்சீங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பாக வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷனும் ஏற்படும். சரிங்களா? கண்டிப்பாக செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.